ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாலு நாட்களுக்கு முன்னர் சொந்த வீடு கட்டுவதற்காக ஐந்து லட்சம் ரூபாய் ஹோம் லோன் கேட்டு அப்ளை செய்து இருந்தார் கம் ஆபீஸில் வேலை செய்யும் லோகேஷ். ஆனால் அவருக்கு ஹோம் லோன் கிடைக்கவில்லை. லோகேஷ் மனைவி லோகநாயகி அவரை டார்ச்சர் செய்து கொண்டே இருந்தாள். நான் தான் ஹோம் லோன் கிடைக்கவில்லை என்று சொல்றேனே நாயகி, திரும்ப திரும்ப பணம் ஏற்பாடு செய்யுங்க என்றால் நான் என்ன செய்வதுமா என்று கேட்டார் லோகேஷ். வேற ஏதாவது ஒரு வழியில் நீங்க பணம் ஏற்பாடு செய்யுங்க என்றாள் லோகநாயகி. சரி பார்க்கலாம்மா என்று ஆபீஸ் வந்தார் லோகேஷ். அன்று பரமுவிடம் மேனேஜர் ஐந்து லட்சம் ரூபாய் செக் கொடுப்பதை ஃபைல் கொடுக்க வந்த லோகேஷ் பார்த்துவிட்டார். இந்த செக் எப்படியாவது பரமுவிடமிருந்து நான் திருடிவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே இருந்தார் லோகேஷ். அவருக்கு சாதகமாக பரமு டேபிள் டிராயர் பூட்டாமல் ஃபைல்களுக்கு அடியில் செக் வைத்து செக் வைத்துவிட்டு போய்விட்டார். இதுதான் சமயம் என்று ஃபைல் வைக்கும் சாக்கில் பரமுரும் பரமு வீட்டுக்கு சென்றதும் அவர் ரூமுக்குள் வந்த லோகேஷ் டிராயர் திறந்து தேடி ஐந்து லட்சம் ரூபாய் செக் எடுத்துவிட்டார். ரூம் மேலே இருக்கும் சிசிடிவி கேமரா ரிப்பேராகி ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது. இனிமேல் நம்மை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்று மகிழ்ச்சியுடன் வீட்டு வீட்டிற்கு சென்று விட்டார் லோகேஷ். என்னங்க, லோன் பணம் வாங்கினா கூட நாம் மாதா மாதம் பணம் கட்ட வேண்டும். நீங்க இந்த செக் எடுத்து வந்ததால் நாம் பணம் கட்ட வேண்டிய அவசியம் கூட இல்லைங்க. நல்ல வேலை செய்தீங்க என்றாள் லோகநாயகி. ஆமா நாயகி என்றாள் லோகேஷ். மறுநாள் காலை மாயா சீக்கிரமே ஆபீஸ் வந்துவிட்டாள். பரமுசார் ரூமுக்கு சென்று ஆதாரம் ஏதும் கிடைக்குமா என்று பார்த்து கொண்டே இருந்தாள் மாயா. சரியாக பரமுசார் டேபிள் மேலே டேபிளை பார்த்தவாறு சிசிடிவி கேமரா ஒன்று இருந்தது. ஆஹா, இந்த ஒரு ஆதாரம் போதுமே நமக்கு என்று நினைத்தாள் மாயா. பியூன் பிச்சையிடம் வந்தாள். பிச்சை, பரமுசார் ரூமில் இருக்கும் சிசிடிவி கேமரா வேலை செய்யுமா என்று கேட்டாள் மாயா. இல்லைங்க மேடம், அது ரிப்பேர் ஆகி ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது மேடம் என்றான் பியூன் பிச்சை. அடடா, இப்போ என்ன செய்வது என்று யோசிக்கும் போதே கலா வந்தாள். என்ன பண்றே மாயா என்று கேட்டாள் கலா. மேடம், பரமுசார் ரூமில் இருக்கும் சிசிடிவி கேமரா வேலை செய்யாதா மேடம் என்று கேட்டாள் மாயா. போன வாரம்தான் எல்லாரும் வீட்டுக்கு போனதும் ஆள் வைத்து நான் அதை ரிப்பேர் செய்து விட்டேன் மாயா. இப்போ அது சூப்பராக வேலை செய்யும் மாயா. அது எங்களுக்கு தோன்றவில்லையே. வா மாயா, அந்த சிசிடிவி கேமராவில் பதிவானதை போட்டு பார்க்கலாம் என்றாள் கலா. சிசிடிவி கேமராவில் லோகேஷ் பரமுசார் ரூமுக்குள் வந்து ஃபைல் வைத்துவிட்டு மேஜை டிராயர் திறப்பதையும் ஐந்து லட்ச ரூபாய் செக் எடுப்பதையும் தெளிவாக பார்க்க முடிந்தது. வெரி குட் மாயா என்று சொன்னாள் கலா. சற்று நேரத்தில் மேனேஜர் மாதவன் சார் வந்தார். சார், நாங்கள் செக் திருடியவன் யார் என்று கண்டுபிடிச்சிட்டோம் சார் என்றாள் கலா. அப்படியா, யார் என்று கேட்டார் மேனேஜர். தொடரும் அடுத்த பகுதியில். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ப்ளீஸ். தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.